ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாம் உடைய ரிசல்ட்டை வந்து இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அக்டோபர்னு சொல்லியிருந்தாங்க. தீபாவளிக்கு முன்னாடியா பின்னாடின்னு எதிர்பார்த்திருந்த சூழ்நிலையில் ஸோ இன்றைக்கி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க 22ஆம் தேதி. அண்டு இந்த எக்ஸாமுடைய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த எக்ஸாம் முடிச்சோடனே வந்துட்டு எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஸோ நிறைய கேள்விகள் சுத்தமாக தெரியாத மாதிரி இருந்துச்சு. ஸோ இதனால் வந்துட்டு ரீ எக்ஸாம் நடத்தணும், எக்ஸாம் நடத்தினதே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பல குரல்கள், பல போராட்டங்கள், பல எதிர்ப்புகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி எக்ஸாமுடைய ரிசல்ட்டை வந்து விட்டுட்டாங்க. ஸோ இதனால் வந்துட்டு அந்த பண்ண விஷயங்கள்லாம் வேஸ்ட்டாக. இப்போ நம்ம வந்து நிறைய மெயில் பண்ணியிருப்போம், நிறைய வந்து கால் பண்ணியிருப்போம், டோல் ஃப்ரீக்கு நிறைய டிபேட் நடந்திருக்கும், நிறைய பேர் பேட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் தாண்டி வந்துட்டு ரிசல்ட் விட்டுட்டாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டாக அப்படின்னு கேட்டால் என்ன கேட்டால் அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா இதெல்லாமே பண்ணணும். இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் ஒரு ப்ராப்ளம் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து ஒரு குரல் கொடுத்தா மட்டும்தான் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சூழ்நிலையாச்சு அந்த மாதிரியான ஒரு தவறுகள் இல்லாமல் ப்ராப்பராக அதை விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம பண்ண அந்த குரல் கொடுத்தனால தான் லாஸ்ட் நடந்து முடிஞ்ச குரூப் 2 பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பெஸ்ட்டாகவே நடந்து முடிஞ்சிருக்கு. பின்னாடி பேக் சைடில் குரூப் 4 நடந்த மாதிரி சில தவறுகள், சில பிழைகள், நிறைய இடத்துல கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் ஆகி வந்துச்சு. அந்த மாதிரியான இதெல்லாம் இல்லாமல் ப்ராப்பராக நடத்துனாங்க. லாஸ்ட் டைம் கொஸ்டின் பேப்பர் சில இடத்துல ஓப்பன் ஆகி வந்துச்சு அப்படிங்கிற வந்தப்ப இந்த குரூப் 2க்கு பார்த்தீங்கன்னா 2 சீல் போட்டெல்லாம் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அப்போ அதுக்கான ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அண்ட் ஜென்ரல் தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாஸ்டான கேள்விகள் இருந்துச்சு அப்படிங்கிறப்ப இந்த தடவை ஓரளவுக்கு படித்தவங்க ப்ராப்பராக அவங்களால நல்லபடியான மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் குரூப் 2 வந்து இருந்துச்சு. ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, பழைய சிலபஸ் இல்லை இல்லையா, இப்போ நியூ சிலபஸ்க்கு என்ன எடுக்க முடியுமோ அந்த மாதிரி எடுத்திருந்தாங்க. ஸோ அதனால் வரக்கூடிய குரூப் 4 பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக அதில் எந்த தவறுகளும் இல்லாமல் எந்த மாதிரியான குளறுபடிகளும் இல்லாமல் நடத்துவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அப்போ குரல் கொடுத்ததுக்கு, எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு பலன் வந்து இந்த குரூப் 2லையும் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லையும் நமக்கு பிரதிபலிக்கும். ஸோ அதனால் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சா அப்படின்னு நினச்சி நீங்கள் இது பண்ண வேணாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4ல் வந்து எல்லாம் ஃப்ளூக்கில் தான் உள்ளே போவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்க வேணாம். நான் அடித்து சொல்கிறேன், இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணி உள்ளே போகிறவங்க எல்லாமே கட்டாயமாக நல்லா படித்தவங்க தான் உள்ளே போவாங்க. சரிங்களா? மேபி என்ன நடந்திருக்கு அப்படின்னா நல்லா படித்தவங்களுக்கான வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு வேணால் சொல்லாம ஒழிய இதில் கிளியர் பண்ணி போகிறவங்க எல்லாம் ஃப்ளூக்கில் உள்ள போயிட்டாங்க, அவங்களாம் படிக்காதவங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ இவர்களும் நல்லா இந்த இதில் ஒரு 4000 ப்ளஸ் வந்துட்டு கேண்டிடேட்ஸ் வந்து இதில் கிளியர் பண்ணி உள்ளே போகிறாங்க. இந்த நடந்து முடிஞ்ச குரூப் 4ல் அவங்க எல்லாருமே கேப்பபிளான ஸ்டூடெண்ட்ஸ் தான். என்ன அப்படின்னா இந்த ஒரே மாதிரி படிச்சிருப்பாங்க இல்லையா? இப்போ வந்துட்டு ஸோ எனக்கும் வந்து ஒரு 150 கேள்வி தெரிஞ்சிருக்கும், இன்னொருத்தருக்கும் ஒரு 150 கேள்வி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா மீதி இருக்கிற 50 கேள்விகள் ஃப்ளூக்கில் எப்படி வேணால் வந்து விழுகும். ஸோ அப்படிங்கிறப்ப வந்துட்டு அந்த அந்த வேரியேஷன்ஸில் மாறிமே ஒழிய வந்துட்டு யாருமே இதில் கிளியர் பண்ணி உள்ள போகிறவங்க எல்லாமே கேப்பபிள் இல்லை அப்படிங்கிறதுல அவங்களும் கேப்பபிள் தான். என்ன படித்து கேப்பபிளாக இருக்கவங்களுக்கு அதுக்கு அவங்களுடைய வாய்ப்பை வெளிப்படுத்துறதுக்கான இது வந்து சான்சஸ் வந்து அதாவது நிறைய, அதாவது அவங்க கொடுத்த சிலபஸ்க்கு ப்ராப்பராக கரெக்டாக படிச்சுட்டு போயிட்டு ஆனால் அதை வெளிப்படுத்த முடியாத மாதிரியான கேள்வித்தாள் அமைஞ்சனால அவங்களுக்கு சரியாக அமையாமல் போயிருக்கலாம். ஸோ அது மட்டும் தான், அதை முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களையும் நிறைய பேர் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே வந்து கங்க்ராட்ஸ். அதே மாதிரி இதில் நம்ம கிளியர் பண்ணியிருக்கோமா இல்லையாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய ரேங்க் ஆர்டர் வச்சு இந்த இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் இதில் என்ன தெரியும் அப்படின்னா நம்மளுடைய மார்க் தெரியும். நம்பர் ஆஃப் 200-300 மார்க்குக்கு நம்ம வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். அதை 1.5 டிவைட் பண்ணோம்னா நம்பர் ஆஃப் கொஷின் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஓவரால் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளுடைய rank, overall rank, community rank, இல்லை வேறு ஏதாவது டைப்பிஸ்ட்டில் வரீங்க அப்படின்னா அந்த ரேங்க்கு, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் டிடபிள்யூ அந்த பிஹெச்டி, அதாவது பிசிக்கலி ஹேண்டிகேப்டு கேண்டிடேட்ஸு அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அதோடைய ரேங்க்லாம் தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம மொத்த எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத வச்சு ஓரளவுக்கு அனுமானிக்கலாம், நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது, யார் பார்டரில் இருக்கோம் அப்படிங்கிறத அனுமானிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த ரேங்க் மேலே இருந்தோம் அப்படின்னா நமக்கு கன்ஃபார்ம்டாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது, எந்த ரேங்க்கு கம்மியாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு சான்ஸ் வந்து பார்டரில் இருக்கும் அல்லது கிடைக்காது அப்படிங்கிறத நான் வந்துட்டு இன்னொரு வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு ஓரளவுக்கு நல்ல ரேங்க் எடுத்த எல்லாருக்குமே வந்துட்டு all the best, congrats. And அதே மாதிரி நிறைய பேர் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்துட்டு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ இதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய பேர் வந்து டெலிகிராமில் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இன்னைக்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மற்றபடி நல்ல ரேங்க் எடுத்திருக்க எல்லாருக்குமே வந்துட்டு all the best, congrats. So நல்லபடியாக வந்துட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணி நல்ல போஸ்ட் எடுங்க. அண்டு தவற விட்டவங்க, ஸோ அடுத்து நமக்கு குரூப் 4 வந்து வந்துக்கிட்டே இருக்குது, குரூப் 2 வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதில் விட்டதை அதில் வந்து இன்னும் சேர்த்து நல்ல போஸ்ட்டாக நல்ல இடத்துல வந்துட்டு கிளியர் பண்ணி கண்டிப்பாக உங்களுடைய வாய்ப்பை வந்து தக்க வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிசல்ட்டை பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.